வம்பில் மாட்டிக்கொண்ட ஜாக்குலின், ரயானை ரவுண்டு கட்டிய விஜய் சேதுபதி. வீடு மாற்றம் என்கிற அம்சம் இந்த வாரத்தில் பல புதிய சுவாரஸ்யங்களை ஏற்படுத்தும் என்று பிக் பாஸ் டீமை போல நாமும் நம்புவோமாக. இப்படி நடக்கும் என்பது முன்னே எதிர்பார்த்ததுதான். ஆனால் இந்த நாளின் ட்விஸ்டாக இந்த விஷயம் அமைந்துவிட்டது. எதையாவது செய்து நிகழ்ச்சியில் சுவாரஸ்யத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற நெருக்கடியில் இருக்கிற பிக் பாஸ் வீடு மாற்றம் என்பதை ஆரம்பித்திருக்கிறார். இனியாவது நிகழ்ச்சியில் சுவாரஸ்யம் கூடுகிறதா என்று பார்க்க வேண்டும். பிக் பாஸ் ரிவ்யூ செய்பவர்களை பழி வாங்குவதற்காகவே அவர்களை போட்டியாளர்களாக சேர்த்து விரைவில் வெளியே அனுப்பிவிடுகிறார்கள் போல. முதலில் ரவி, இப்போது ரியா. பிக் பாஸ் வீட்டில் நடந்தது என்ன? லெதர் கோட்டில் பந்தாவாக வந்தார் விஜய் சேதுபதி. முகமென்றது எது? வெளியே தெரிகிற முகமா? நம்ம குணம் வெளிப்படுத்துதே அதுதான் முகமா? நாம் பல முகமூடிகளை அணிந்திருக்கிறோம். வீட்டிற்குள் பார்த்தால் நண்பர்களிடம் ஒரு மாதிரியாகவும் மற்றவர்களிடம் ஒரு மாதிரியாகவும் ரியாக்ட் செய்கிறார்கள். என்னவென்று விசாரிப்போம் என்றபடி உள்ளே சென்றார் விஜய் சேதுபதி. உள்ளே நுழைந்ததும் அருணை முதலில் கலாய்த்து, ஓ மேன், சட்டை மேலே எத்தனை பட்டன் என்றார். ஸ்கூல் டாஸ்கில் பாய்ஸ் டீம் மீசையை எடுத்தது ரொம்ப அழகு. ரஞ்சித் சார், நீங்களெல்லாம் வெளியே போனால் உடனே ஸ்கூலில் அட்மிஷன் கொடுத்துடுவாங்க என்று விஜய் சேதுபதி பாராட்ட அவர் கூச்சத்தில் நெளிந்தார். சத்யாவிற்கும் ராணவிற்கும் நிச்சயம் அட்மிஷன் கிடைக்காது, இவ்வளோ கலாட்டா பண்ணா எப்படி? அருணோட கேப்டன்சி எப்படி இருந்தது என்கிற கேள்வியின் மூலம் முதல் தலைப்பை ஆரம்பித்தார் விஜய் சேதுபதி. ரொம்ப பொறுமையா இருந்தார் என்று வர்ஷினி பாராட்டினார். நீங்க ஊதவே வேணாம் மேடம். பலரும் சொன்ன கருத்தை சுருக்கி பார்த்தால் கேப்டனாக இருந்த சமயத்தில் அருண் பொறுமையாகவும் பக்குவமாகவும் முதிர்ச்சியாகவும் நடந்து கொண்டார் என்பதே. போட்டியாளராக இருந்த சமயத்தில் வாய்க்கு வாய் பேசி பெண்கள் அணியை அலற வைக்கும் அருண் கேப்டன் பதவியின் போது கட்டின பசு போல சாதுவாக இருந்தாராம். தெரிஞ்சது, சௌந்தர்யாவை டாஸ்க் பண்ண வைக்கும் போது நல்லாவே தெரிஞ்சது. ஜெஃப்ரி பேசும்போது அருணை பாராட்டினார். ஆனால் சுரத்தே இல்லாத குரலில் அவர் சொல்லி முடித்த போது, ஓ பாராட்டினீங்களா என்கிற ஒற்றை கேள்வியில் பயங்கரமாக பங்கம் செய்தார் Vijay Sethupathi. Take two action என்று விஜய் சேதுபதி சொல்ல அதே பதிலை இப்போது உற்சாகமாக சொன்னார் ஜெஃப்ரி. தன்னை மிகையாக உபசரிக்கும் மனைவியை பார்த்து இதையெல்லாம் அனுபவிக்கிறதா வேண்டாமா பயமா இருக்கு என்று விவேக் ஒரு நகைச்சுவை காட்சியில் சொல்வார். எல்லோரும் பாராட்டும் போது அருணின் நிலைமையும் இப்போது அப்படித்தான் இருந்தது. தானாக சென்று வம்பில் மாட்டிக்கொண்ட ஜாக்குலின். ஜாக் எழுந்தபோது வெறுமனே பாராட்டியதோடு விட்டிருக்கலாம். சத்யா கேப்டனாக இருந்தபோது இருந்த அளவிற்கு அருணிற்கு பிரச்சனைகள் வரல, வெரி லக்கி ஃபெல்லோ என்று சொல்ல, ஏமா நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன், என்னை ஏமா நடுரோட்டிற்கு இழுக்கிற என்கிற மாதிரி பார்த்தார் சத்யா. எனவே விஜய் சேதுபதியும் அதையே லீடாக எடுத்துக்கொண்டு ஜாக்கை வறுக்க ஆரம்பித்தார். இதில் ஏன் சத்யாவை இழுத்தீங்க, ஐடி கார்டை கலட்டி வச்சது சரியா, தீபக்குடனான பஞ்சாயத்து என்றெல்லாம் விஜய் சேதுபதி கேள்விகளை கேட்க அருண், சத்யா, தீபக் ஆகியோர் தெளிவாக சாட்சியம் சொன்னதால் ஜாக்கின் தரப்பு பலவீனமாக போனது. நேற்றைய எபிசோடில் பார்வையாளர்களிடம் பேசும்போது பேசுகிற வார்த்தைகளின் தொனின்னு ஒன்று இருக்குல்ல என்று தீபக்கை மறைமுகமாக விமர்சித்த விஜய் சேதுபதி இப்போது அதை பற்றி விசாரிக்கவில்லை. ஒரு டாஸ்கை டிசைன் பண்ணி விளையாட கொடுத்தா அதில் உங்கள் ஈகோ மட்டும்தான் தெரியுது, இதெல்லாம் பார்க்க நல்லாவே இல்லை என்று விஜய் சேதுபதி கடுப்பாக அனைவர் முகத்திலும் டென்ஷன். பிரேக் முடிந்து திரும்பிய விஜய் சேதுபதி பார்வையாளர்களிடம் பேசினார். சேலத்தில் இருந்து இதுக்காகவே வந்திருக்கேன் என்று ஒருவர் எழுந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க, நீங்கள்லாம் எங்கே இருந்துடா வர்றீங்க, வேலை வெட்டியே இல்லையா என்கிற மாதிரி அவரை பார்த்தார் விஜய் சேதுபதி. ஆனால் அதை ஓப்பனாக சொல்ல முடியுமா? எனவே நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லி ஓன் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறீங்க என்று விஜய் சேதுபதி சொல்ல மக்கள் பரவசப்பட்டு கைதட்டினார்கள். பாய்ஸ் டீமும் கேர்ள்ஸ் டீமும் வெறும் ஈகோவில் தான் சண்டை போடுறாங்க என்பது சேலத்துக்காரரின் கருத்து. சௌந்தர்யா ராணவை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உனக்கு புரியறதுக்குள்ள கேம் முடிஞ்சிடும்ன்ற மாதிரி பேசுகிறாங்க என்று ஒரு பெண் சொன்னதின் மூலம் ராணவிற்கு அனுதாப ஓட்டுக்கள் கூடியிருப்பது தெரிந்தது. இதை விசாரிப்போம், நான் மறந்துட்டா ஞாபகப்படுத்துங்க என்றார் விஜய் சேதுபதி. கேப்டன் சரியா பனிஷ்மெண்ட் தரலேன்னு சொன்ன சௌந்தர்யா ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது செய்யாமல் டபாய்ச்சிட்டே இருந்தாங்க என்று இன்னொருவரின் சொன்னது சரியான பாயிண்ட். ஏனெனில் அந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கே சௌந்தர்யா மீது பயங்கர காண்டானது.